ஆஸ்திரேலியாவின் நாணயம் அல்லாத தங்க ஏற்றுமதி இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்ந்திருக்கு. முக்கிய ஏற்றுமதியாளர் அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்காவிற்கு தங்க ஏற்றுமதியாக இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் மதிப்புடையது. ஜனவரி மற்றும் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு இடையில ஏற்றுமதி மதிப்பு பதினோரு தசம் ஒரு பில்லியன் டாலராக உயர்ந்திருக்கு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு இடையில் ஏற்றுமதி செய்யப்பட்ட மொத்த தங்கத்தினுடைய மதிப்பை விட அதிகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏற்றுமதி அதிகரிப்பிற்கு முக்கிய காரணம் உலக சந்தை உறுதியற்ற தன்மை மற்றும் பொருளாதார நெருக்கடி என்று நிபுணர்கள் கூறியிருக்கின்றனர். இந்த பிரச்சினைகளுக்கு ஒரு தீர்வாக எதிர்காலத்தில் அதிகமான மக்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதி வாங்கக்கூடும் என்று அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். குறிப்பாக அமெரிக்க இறக்குமதியாளர்களுக்கு வரி அதிகரிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் தங்கம் அதிக அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு.